வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற பிஸ்னஸ்கள், வேலை ஸ்தலங்கள், படிக்கிற காரியங்கள், ஊழியங்கள் எந்த தரப்பாக இருக்கட்டும், அது வந்து தேவன் வந்து விரிவாக்கும்படியாகத்தான் விரும்புகிறார். அதனால இந்த விரிவாக்காதபடிக்கு ஒரு நெருக்கம் வந்து ஒன்று இருப்பாங்க. அதுதான் மனதிலையுமே சரீரத்திலையும் வரும். சரீரத்தில் வந்து வியாதி வந்து நெருக்கும், மனதில் வந்து ஏகப்பட்ட தேவைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், டென்ஷன்கள், இதெல்லாம் வந்து மனதில் வந்து நெருக்கங்கள் உண்டாகும். அப்போ இந்த சரீர நெருக்கமும் இந்த மனதின் நெருக்கமும் வரும்போது என்ன உண்டாகுது என்றால் நீங்கள் விசாலமாவதற்கு தடையாக இருக்கும். ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த சரீரத்துடைய நெருக்கத்தையும் மனதுடைய நெருக்கத்தையும் விசாலமாக்குவதற்கு ஒரு சிறப்பான வழி, ஒரே ஒரு வழி என்றால் என்ன? இந்த உலகத்துல நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மனதிலும் சரீரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மனதையும் சரீரத்தையும் கேர்ஃபுல்லாக பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது மனதுக்குள்ளாக தேவையில்லாத குழப்பங்கள் வர்ற வார்த்தைகளை அவாய்ட் பண்ண வேண்டும். சரீரத்தில் வியாதி ஏற்படுத்த முடியாத உணவுகளை அவாய்ட் பண்ண வேண்டும். இந்த ரெண்டத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டால் நீங்க இந்த உலகத்தில் விரிவாக முடியாத இந்த பெருக்கத்தை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உங்களை கீழாக்காமல் மேலாக்குவேன்னு சொன்னவர், வாளாக்காமல் தலையாக்குவேன்னு சொன்னவர், நீங்கள் படர்ந்து விரிந்து ஓடுகிற பெரிய ஆறாக, நதியாக தேவன் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதில் வாழ்க்கையில எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நிமிர்ந்து நில்லுங்க, தொடர்ந்து செயல்படுங்க. அப்படி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு போது என்ன நடக்குது என்றால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்க வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.